டெல்லியில் கனமழை காரணமாக உயிரிழந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். வசந்தி, வணக்கம். டெல்லியில் கனமழை காரணமாக உயிரிழந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
டெல்லியில் கடந்த 28ஆம் தேதி அதி கனமழையானது பெய்திருக்கிறது. குறிப்பாக இந்திய மெட்ரோலஜிஸ்ட் அவங்க வெளியிட்ட அறிக்கையின் 228 மில்லி மீட்டர் மழையானது பதிவாகி இருக்கிறது. எதிர்பாராத விதமாக இந்த மழை பெய்திருப்பதனால குறிப்பிட்ட எத்தனை பேர் இறந்தார்கள் என்பதை அதிகாரப்பூர்வமாக அன்றைய தினம் அறிவிக்க முடியாதனால 13 பேர் இதுவரைக்கும் இறந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. பல்வேறு இடங்கள்ல இருந்து அந்த சடலங்கள் மீட்கப்பட்டதை தொடர்ந்து தற்போது அவர்களுக்கான நிவாரண தொகையை வந்து அரசாங்கம், டெல்லி அரசு அறிவித்திருக்கிறது. குறிப்பாக ஓக்லாவில் 60 வயது மதிக்கத்தக்க ஒருத்தருடைய சடலமானது மீட்கப்பட்டிருக்கிறது. அதே போல 18 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய இரு சிறுவர்களுடைய உடலும் மீட்கப்பட்டிருக்கிறது. இது போன்று பல்வேறு 13 பேர்களுடைய உடல்கள் வந்து ஆங்காங்கே மீட்கப்பட்டிருக்கிறது. இது மிகவும் தாழ்வான இருக்க பகுதியிலும் அதே போல சுரங்கத்துல வந்து அதிகமா தண்ணி இருக்கிறதை பார்க்காம அங்க பயணம் செய்தவர்கள் என 13 பேருக்கு மேல அவங்களோட பாடி, அவங்களுடைய சடலமானது மீட்கப்பட்டிருக்குது. எனவே டெல்லி அரசானது அவர்களை அடையாளம் கண்டு உரியவர்களுக்கு ஒப்படைப்பதற்காகவும் இருந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரண தொகையும் வந்து அறிவித்திருக்கிறது. அதை தொடர்ந்து இன்னும் பல்வேறு இடங்கள்ல குடியிருப்பு பகுதியில தண்ணீர் சூழ்ந்திருக்கக்கூடிய இடங்கள்ல ராட்சச மோட்டார்கள் மூலமா தண்ணியை வந்து வெளியேற்றுவதாக, இன்னும் வெளியே பல்வேறு இடங்கள்ல தண்ணீர் சூழ்ந்திருக்கனால அதையும் போர்க்கால அடிப்படையிலே வெளியேற்ற வேண்டும் என டெல்லி அரசு வந்து தெரிவித்திருக்கிறது.
டெல்லியில் கனமழை காரணமாக உயிரிழந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி வசந்தி.